நியமன தேர்வு, அதே மாதிரி பட்டதாரி ஆசிரியர் நியமன தேர்வை நடத்துவாங்களா இல்லையா அப்படிங்கிற மாதிரி நிறைய பேர் கேட்கிங்க. ஆக்சுவலாக டிஆர்பி வருடாந்திர கால அட்டவணையில் வந்து ஆல்ரெடி செப்டம்பர் மாதம் பட்டதாரி ஆசிரியர் அறிவிப்புக்கான அறிவிப்பை நாங்கள் வந்து வெளியிடுவோம். ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுல TET paper one paper two வந்து கான்டாக்ட் பண்ணாங்க. அதில் கிட்டத்தட்ட இருபத்தி மூணாயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ரெண்டு பேர் வந்து தகுதியாக இருக்காங்க. ஸோ அவங்களுமே வந்து போட்டி போடுவாங்க. ஃபர்ஸ்ட்டு மெயின்ஸு, ரெண்டாவது தமிழ் தகுதி தேர்வு. ஸோ தமிழ் தகுதி தேர்வில் நீங்கள் தகுதி அடைஞ்சால் மட்டும்தான் உங்களுடைய மெயின் பேப்பரை வந்து வேல்யூஷன் போகும். மேபி நீங்கள் தமிழ் தகுதி தேர்வில் கோட்டை விட்டுட்டீங்க அப்படின்னா உங்களுடைய மெயின் பேப்பர் வந்து ஸோ இந்த நியமனத்திற்கு வந்து நம்முடைய அகாடமி சார்பாக கரண்ட் சிலபஸை பேஸ் பண்ணி அப்டேட்டான material English medium, Tamil medium and Tamil தகுதி தேர்வு எல்லாத்துக்குமே வந்து பார்த்தீங்கன்னா டெஸ்ட் பேஜ் மட்டுமே தனியாக இருக்குது. மெட்டீரியல் ப்ளஸ் டெஸ்ட் பேஜ் வந்து தனியாக இருக்குது. ஸோ உங்களுக்கு எது வேணுமோ அதை நீங்கள் சூஸ் பண்ணி டிஆர்பி போர்டு இந்த வருஷம் செகண்டரி கிரேடு டீச்சர் எக்ஸாம் நியமன தேர்வு, அதே மாதிரி பட்டதாரி ஆசிரியர் நியமன தேர்வை நடத்துவாங்களா இல்லையா அப்படிங்கிற மாதிரி நிறைய பேர் கேட்கிங்க. ஆக்சுவலாக TET paper one paper two pass பண்ணி இருக்கீங்க அப்படின்னா உங்களுக்கு டிஆர்பி போர்டு இந்த டுவெண்ட்டி டுவெண்ட்டி ஃபைவ்ல நியமன தேர்வை நடத்துவாங்க. ஸோ டிஆர்பி வருடாந்திர கால அட்டவணையில் வந்து ஆல்ரெடி செப்டம்பர் மாதம் பட்டதாரி ஆசிரியர் அறிவிப்புக்கான அறிவிப்பை நாங்கள் வந்து வெளியிடுவோம். அதே மாதிரி பார்த்தீங்க அப்படின்னா அதுக்கான தேர்வுமே நாங்கள் நடத்துவோம் அப்படிங்கிற மாதிரி அவங்க டென்டேட்டிவாக வந்து வேக்கன்சி அண்டு மந்த் எல்லாமே கொடுத்துருக்காங்க. அப்படி இருக்கும்போது நீங்கள் டெட்டு பேப்பர் டூவில் பாஸ் பண்ணியிருக்கீங்க அப்படின்னா தாராளமாக நியமனத்திற்கு வந்து படிக்க ஸ்டார்ட் பண்ணலாம். அதே மாதிரி டெட்டு பேப்பர் ஒன்ல நான் வந்து கிளியர் பண்ணியிருக்கேன், இந்த நடந்து முடிஞ்ச எக்ஸாமில் எஸ்ஜிடி எக்ஸாமில் வந்து கிடைக்கல, பட் நானும் படிக்கலாமா அப்படின்னா நீங்களுமே தாராளமாக வந்து படிக்கலாம். ஓகே, ஸோ இந்த வீடியோ தொகுப்பில் TET paper one paper two யாரெல்லாம் பாஸ் பண்ணி இருக்காங்களோ அவங்க எல்லாருக்குமே நியமன தேர்வு வந்து கண்டிப்பாக உண்டு. அப்படி பார்க்கும்போது ரெண்டாயிரத்தி பதிமூணு, பதினேழு, பத்தொம்போது, இருபத்தி ரெண்டு இந்த வருஷத்தில் நடைபெற்ற டெட்டு பேப்பர் ஒன் பேப்பர் டூவில் ஆல்ரெடி வந்து அறுபத்தி எட்டாயிரத்தி எண்ணூற்றி முப்பத்தி மூணு ஆசிரியர்கள் வந்து பார்த்தீங்கன்னா தகுதியாக இருக்காங்க. அதில் ஒரு சிலருக்கு வந்து பார்த்தீங்கன்னா இப்போ ரீசெண்டாக வந்து அப்பாயின்மெண்ட் கொடுத்துருக்காங்க. மீதமுள்ள டீச்சர்ஸ் எல்லாருமே வந்து பார்த்தீங்கன்னா அடுத்து வரக்கூடிய நியமனத்திற்கு வந்து போட்டி போடுவாங்க. இது வந்து அறுபத்தி எட்டாயிரத்தி எண்ணூற்றி முப்பத்தி மூணு பேர். அதே மாதிரி ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுல பே TET paper one paper two வந்து கான்டாக்ட் பண்ணாங்க. அதில் கிட்டத்தட்ட இருபத்தி மூணாயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ரெண்டு பேர் வந்து தகுதியாக இருக்காங்க. ஸோ அவங்களுமே வந்து போட்டி போடுவாங்க. அது மட்டும் இல்லாமல் டெட்டு பேப்பர் ஒன் பேப்பர் டூவை பொறுத்த மட்டும் எல்லாருமே வந்து அப்டேட்டாக இருக்கும்போது மட்டும்தான் நியமன தேர்வில் வந்து பாஸ் பண்ண முடியுமே தவிர நம்ம எந்த விதமான அப்டேட்டுமே இல்லாமல் காம்படிஷன் வந்து ரொம்ப கம்மியாக தான் இருக்கும், ஈஸியாக பாஸ் பண்ணிடலாம் அப்படிங்கிற மாதிரி நீங்கள் அசால்ட்டாக இருந்தீங்க அப்படின்னா யார் அப்டேட்டாக இருக்காங்களோ அவங்களுக்கு தான் வந்து வேலை உறுதியாகும். ஓகே, ஸோ நம்முடைய அகாடமி சார்பாக டெட்டு பேப்பர் டூவில் யாரெல்லாம் பாஸ் பண்ணியிருக்காங்களோ அவங்க எல்லாருக்குமே பட்டதாரி ஆசிரியர் எல்லாத்துக்குமே வந்து பார்த்தீங்கன்னா கரண்ட் சிலபஸை பேஸ் பண்ணி ப்ரீவியஸ் இயர் எக்ஸாமில் எப்படி கொஸ்டின் கேட்டாங்களோ அதனுடைய ஃபார்மெட்டை வச்சும் இப்போ கரண்டில் என்ன அப்டேட் இருக்கோ ஒவ்வொரு பாடத்துக்குமே வந்து நிறைய அப்டேட் இருக்குது. ஸோ அந்த அப்டேட்டேஸ் வந்து தமிழ் தகுதி தேர்வு மெயின் எக்ஸாம் வந்து நம்ம காண்டக்ட் பண்ண போகிறோம். ஓகே, ஸோ டென்டேட்டிவ் ஆனுவல் பிளானரில் வந்து பார்த்தீங்கன்னா ஆயிரத்தி இரநூத்தி ஐந்து இடங்கள் வந்து இருக்குது அப்படிங்கிற மாதிரி இருக்குது. ஸோ இந்த வேக்கன்சி வந்து இன்க்ரீஸ் ஆகுமே வந்து வாய்ப்பு இருக்குது. ஓகே, ஸோ ஆல்ரெடி பாஸ் பண்ணவங்களுக்கு வந்து ஆர்டர் கொடுக்கல அப்படிங்கிற மாதிரிலாம் நீங்கள் வந்து ஃபீல் பண்ண வேண்டாம். அது அவங்க ஃபீல் பண்ணுவாங்க, அவங்களுக்கான ப்ராசஸ்மே வந்து போய்கிட்டு இருக்கு. கூடிய விரைவில் அவங்களுக்கான நியமன ஆணையமே வந்து கொடுக்க போகிறாங்க. அப்படி இருக்கும்போது நீங்கள் இந்த எக்ஸாமுக்கு அட்டம்ப்ட் கொடுக்க போகிறீங்க, டெட்டு பேப்பர் டூ நான் வந்து பாஸ் பண்ணியிருக்கேன், நியமன தேர்வை நான் வந்து கிளியர் பண்ணணும் அப்படின்னு ஒரு குறிக்கோளோட இருக்கீங்க அப்படின்னா இப்போ இருந்தே சிலபஸை பேஸ் பண்ணி படிக்கும் போதும் ஒரு ப்ராப்பரான டெஸ்ட் ப்ராக்டிஸ் பண்ணும்போதும் நீங்களும் நூற்றம்பதுக்கு ஒரு நூற்றி இருபது, நூற்றி பதிமூணு, நூற்றி பதினஞ்சு மார்க் எடுத்து அடுத்த வருஷத்தில் ஒரு அரசு பள்ளியில் பட்டதாரி ஆசிரியராக வந்து பணியில் அமர முடியும். ஓகே, ஸோ இந்த நியமன தேர்வு பட்டதாரி ஆசிரியருக்கான கல்வி தரம் அப்படின்னு பார்க்கும்போது பேப்பர் டூ பாஸ் பண்ணியிருந்தீங்க அப்படின்னா தகுதி உடையவர். அதே மாதிரி எக்ஸாம் பேட்டர்ன் அப்படின்னு பார்க்கும்போது ஃபஸ்ட்டு மெயின்ஸு, ரெண்டாவது தமிழ் தகுதி தேர்வு. ஸோ தமிழ் தகுதி தேர்வில் நீங்கள் தகுதி அடைஞ்சால் மட்டும்தான் உங்களுடைய மெயின் பேப்பரை வந்து வேல்யூஷன் போகும். மேபி நீங்கள் தமிழ் தகுதி தேர்வில் கோட்டை விட்டுட்டீங்க அப்படின்னா உங்களுடைய மெயின் பேப்பர் வந்து வேல்யூஷன் போகாது. அதே மாதிரி நான் குரூப் ஃபோருக்கு படித்தேன், போன வருஷம் படித்தேன், நான் ஸ்கூலில் ஒர்க் பண்ணுறேன், இந்த மாதிரி ரீசன் சொல்லிட்டு படித்ததை திருப்பி பார்க்காம இருக்கீங்க, படிக்காமல் இருக்கீங்க அப்படின்னா உங்களால் வந்து பாஸ் பண்ண முடியாது. போட்டித் தேர்வை பொறுத்த மட்டும் கன்சிஸ்டன்சியாக சிலபஸுக்கு தகுந்த மாதிரி யாரெல்லாம் அடாப்ட் ஆகிட்டு டெய்லியுமே கன்சிஸ்டன்சியாக வந்து ஃபாலோ பண்ணுறாங்களோ அவங்களால மட்டும்தான் பாஸ் பண்ண முடியுமே தவிர நான் போன வருஷம் படித்தேன், ஸ்கூலில் ஒர்க் பண்ணுறேன், ரெண்டு மூணு வருஷம் எனக்கு எக்ஸ்பீரியன்ஸ் இருக்குது அப்படிங்கிற மாதிரி நீங்கள் அசால்ட்டாக இருந்தீங்க அப்படின்னா கதைக்காகாது. ஓகே, ஸோ நம்முடைய அகாடமி சார்பாக இந்த வரக்கூடிய நியமன தேர்வுக்கு வந்து கரண்ட் சிலபஸை பேஸ் பண்ணி மெயின்ஸுக்கான Tamil medium, English medium material, P D F format, soft copy, அதே மாதிரி டெஸ்ட் பேஜுமே வந்து கான்டாக்ட் பண்ண போகிறோம். ஸோ தமிழ் அப்படின்னு பார்க்கும்போது பார்த்தீங்கன்னா பாரதியார் பேஜ் வந்து அவைலபிளாக இருக்குது. ஸோ இங்கிலீஷ் அவைலபிளாக இருக்குது. Mathematics and physics, chemistry, maths, botany, zoology, history, geography இந்த மாதிரி எல்லா பாடத்துக்குமே வந்து மெயின்ஸுக்கான Tamil medium material and test page வந்து அவைலபிளாக இருக்குது. ஓகே, ஸோ இந்த மேஜரில் மெயின்ஸில் நம்ம எவ்வளோ மார்க் ஸ்கோர் பண்ணுறோமோ அதை பொறுத்து மட்டும்தான் அடுத்த கட்டமாக வந்து சான்றிதழ் சரிபார்ப்பு, அடுத்த கட்டமாக நியமன ஆணை வந்து கொடுப்பாங்க. ஓகே, உங்களை சுற்றி நிறைய பேர் இன்னும் அப்பாயின்மெண்ட் லெட்டரே கொடுக்கல, ஸோ நீங்கள் படிக்க வேண்டாம், வேறு வேலைக்கு போங்க அப்படிங்கிற அப்படிங்கிற மாதிரிலாம் சொல்லலாம். பட் இருந்தாலுமே நீங்கள் நம்பிக்கையோட இந்த எக்ஸாமை அட்டம்ப்ட் கொடுக்கீங்க.
பாஸ் பண்ணிட்டீங்க அப்படின்னா நீங்கள் தைரியமாக வந்திருக்கலாம். ஏன்னா எதுவுமே பண்ணாமல் இருக்கிறதுக்கு நம்ம எக்ஸாம் கிளியர் பண்ணி வச்சிட்டோம் அப்படின்னா அப்பாயின்மெண்ட் லெட்ரு நம்ம வீடு தேடி வரும். நீங்கள் எதுவுமே பண்ணாமல் இருந்தீங்க அப்படின்னா எதுவுமே வந்து உங்களை தேடி வராது. ஸோ கவனமாக நீங்கள் படிக்க ஸ்டார்ட் பண்ணீங்க அப்படின்னா பெட்டராகவே வந்து ஃபீல் பண்ண முடியும். நிறைய பேர் வந்து இந்த எக்ஸாமுக்கு படிக்க வேண்டாம், எதுவுமே வேண்டாம் அப்படிங்கிற மாதிரிலாம் திங்க் பண்ணிட்டு இருப்பாங்க. பட் இருந்தாலுமே நீங்கள் TET paper two clear பண்ணி இருக்க போய் தான் இந்த நியமனத்திற்கு வந்து இப்போ படிக்க போகிறீங்க. அதே மாதிரி இந்த எக்ஸாமில் நீங்கள் நல்ல மார்க் எடுத்துட்டீங்க, சர்டிஃபிகேட் வெரிஃபிகேஷன் வந்து சக்ஸஸ்ஃபுல்லாக முடிஞ்சு அப்படின்னா அடுத்து அப்பாயின்மெண்ட் லெட்டருக்காக தான் நீங்கள் வந்து வெயிட் பண்ண போகிறீங்க. அப்படி இருக்கும்போது நம்ம ஒரு சக்ஸஸை நம்ம கிட்ட வச்சுக்கிட்டோம் அப்படின்னா நம்ம எதுக்குமே வந்து ஃபீல் பண்ண வேண்டாம். பட் எதுவுமே இல்லாமல் இருக்கும்போது நம்ம ஃபீல் பண்ணிக்கிட்டு தான் இருப்போம். ஓகேவா? ஸோ இந்த நியமனத்திற்கு வந்து நம்முடைய அகாடமி சார்பாக கரண்ட் சிலபஸை பேஸ் பண்ணி அப்டேட்டான material English medium, Tamil medium and Tamil தகுதி தேர்வு எல்லாத்துக்குமே வந்து பார்த்தீங்கன்னா டெஸ்ட் பேஜ் மட்டுமே தனியாக இருக்குது. மெட்டீரியல் ப்ளஸ் டெஸ்ட் பேஜ் வந்து தனியாக இருக்குது. ஸோ உங்களுக்கு எது வேணுமோ அதை நீங்கள் சூஸ் பண்ணி தாராளமாக வந்து ப்ராக்டிஸ் பண்ணிக்கலாம். எக்ஸாம் நேரம் அப்படின்னு பார்க்கும்போது மூணு மணி நேரம் இருக்குது, த்ரீ ஹவர்ஸ் இருக்குது. அந்த த்ரீ ஹவர்ஸில் நமக்கான பாடத்தை உங்களுக்கான பாடத்தை எப்படி ப்ரெசன்ட் ஆஃப் மைண்டை யூஸ் பண்ணுறீங்களோ அதை பொறுத்து மட்டும்தான் எக்ஸாமில் நல்ல மார்க்கு ஸ்கோர் பண்ண முடியும். ஸோ ப்ரீவியஸ் இயர் எக்ஸாமில் ஒரு மார்க்கு, ரெண்டு மார்க்கு, அஞ்சு மார்க்கில் மிஸ் ஆயிருக்கு அப்படின்னா கூட இப்போ நீங்கள் ரிப்பீட்டாக படிக்கும்போது சக்ஸஸ்ஃபுல்லாக வந்து நல்ல மார்க் வந்து ஸ்கோர் பண்ண முடியும். ஸோ நான் இப்போ தான் ஃபஸ்ட் அட்டம்ப்ட் கொடுக்க போகிறேன் அப்படின்னா நீங்களுமே சிலபஸ்க்கு சிலபஸ்க்கு அடாப்ட் ஆகி படிக்கும்போது சக்ஸஸ்ஃபுல்லாக நல்ல மார்க் எடுக்க முடியும். ஓகே, ஸோ நம்முடைய அகாடமி சார்பாக இப்போ இந்த பிடி அசிஸ்டன்ட் யூஜி டிஆர்பி எக்ஸாமுக்கு வந்து அட்மிஷன் வந்து போய்கிட்டு இருக்கு. கீழே டிஸ்கிரிப்ஷனில் WhatsApp number, contact number and Telegram link கொடுத்துருக்கேன். அதை நீங்கள் ஜாயின் பண்ணுறீங்க, அட்மிஷன் போடுறீங்க அப்படின்னா உங்களுக்கு தேவையான எல்லா மெட்டீரியல் அண்ட் டெஸ்ட் பேஜ் எல்லாமே அப்டேட் ஆகும். அதை நீங்கள் இப்போ இருந்தே ப்ராக்டிஸ் பண்ணுற மாதிரி இருக்கும். ஓகே, ஸோ இந்த வீடியோ தொகுப்பை TET paper one, paper two தேர்ச்சி அடைந்த டீச்சர்ஸ் எல்லாத்துமே ஷேர் பண்ணுங்கள். அவங்களும் வந்து படித்து பயன்படட்டும். அடுத்தடுத்த வீடியோ தொகுப்பில் இந்த எக்ஸாமுக்கு தேவையான ஃபர்தர் அப்டேட் வந்து பார்க்கலாம். அது எல்லாமே வேணும் அப்படின்னா நம்முடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.